ஓம் நம சிவாய.
நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். எல்லாருக்குமே குருபலம் இருந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா விஷயத்துக்குமே, ஒரு திருமண விஷயத்தை எடுத்துக்கோங்க, ஒரு குழந்தை பாக்கியத்துக்கு எடுத்துக்கோங்க, எந்த ஒரு விஷயத்துக்கும் குருபலம் இருந்தால் நமக்கு திருவருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியது தான். ஆனா இங்க ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். எல்லாருமே குரு நின்ற இடம் பாழ் பார்க்கும் இடம் சுபம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு சில நேரத்துல நின்ற இடம் நன்றாக இருந்தால் அவர்களுக்கு யோகத்தையும் கொடுக்கும். இதுதான் அங்க இருக்கக்கூடிய சூட்சமம். இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு மாறப்போகிறார். இந்த ரிஷபராசிக்கு வரும்போது குரு 5ஆம் வீட்டை, 7ஆம் வீட்டை, 9ஆம் வீட்டை பார்வையிடுகிறார். அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றத்தை ஏற்படும். அது எந்தெந்த ராசி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா உச்சக்கட்ட பலனை தரப்போகிறது இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம். எப்பொழுதுமே குரு கேது இணைவு வந்தால் கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும். ஆனா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாக்கும். இப்போ ஒருத்தர் பேங்க்ல லோன் போட்டிருக்காரு, கிடைக்கவே இல்லை, அது வந்தாதான் நமக்கு வீடு வாங்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸ்ல போடலாம் அப்படின்னு நினைப்பவர்களுக்கு இந்த குரு கேது இணைவு வரும்போது அந்த யோகத்தை நிச்சயமாக கொடுக்கும். இப்போ லோன் போட்டிங்கன்னா கொடுக்கும். இப்போ ஒருத்தருக்கு ஒரு திசை நடக்குது அப்படின்னு சொன்னால், குரு திசையே நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அந்த குரு திசையில கேது புத்தி வரும்போது வராத பணம் வந்து சேரும். இது நிறைய நடந்திருக்கு, நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இப்போ செய்ய போது. இந்த குரு ரிஷபராசிக்கு வரும்போது குருவை 5ஆம் பார்வையாக கன்னிராசியை பார்க்கும். கன்னியில தானே இப்ப கேது பகவான் இருக்காரு. அப்போ 3 ராசிக்காரர்களுக்கு கோடீஸ்வரராக போகும் தருணம் இதை ஏற்படுத்தும். அதுக்காக வீட்லயே உட்கார்ந்தா பணம் வராது, அதுக்கும் உழைக்கணும். சரிங்களா? சொல்லிட்டாங்களே வரும் அப்படின்லாம் உட்கார்ந்து முயற்சி எடுக்கணும். எந்த ஒரு விஷயத்துக்கு முயற்சி செய்தால்தான் நமக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த மங்கள கிரகமாக விளங்கக்கூடிய குரு பகவான் எந்த ராசியில் அமர்கிறாரோ அவர்களுக்கு நல்ல ஒரு உச்சக்கட்ட பலனை தரப்போகிறது. செல்வ செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம், பண வரவு, இந்த விஷயத்துக்கெல்லாம் குரு பகவான் காரணியாக விளங்குகிறார் அப்படின்றது எல்லோருக்கும் தெரியும். இந்த 2024ஆம் ஆண்டு ரிஷபராசியில் பயணம் செய்ய போகிறார். அப்போ குரு பகவானோட கேது இணைய போகிறார். கேது இணைய போகிறா அந்த ராசியில கிடையாது, ஐந்தாம் பார்வையா குரு பார்க்க போகுது. அப்போ எந்த ராசிக்கெல்லாம் நல்ல யோகம் அப்படின்னா 3 ராசி, கன்னியா ராசி, விருச்சிக ராசி, அதே போல உங்களுக்கு மகர ராசி. இந்த 3 ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான ஒரு பண வரவை கொடுக்க போகிறது. முதல்ல நம்ம கன்னிராசியை பத்தி பார்த்துடலாம். கன்னிராசி அன்பர்களே, குரு பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் அமரப்போகிறார். அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் வீட்டில் உட்கார்ந்துருக்கு. இப்போ 9க்கு வரப்போகிறார். 9இல் குரு வந்தால் வேலையே இல்லாதொரு வேலை கிடைக்கும். அதான் சொல்லுவாங்க, குரு 9ல வந்தா ஓடி போனவனுக்கு 9ல குரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது அப்படி கிடையாது, வேலை கிடைத்து போவார்கள், அதுதான் உண்மை. சரிங்களா? அப்படி ராஜயோகம் கிடைக்க போகிறது. பணவரவில் எந்த குறையும் இருக்காது. மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம், திருமணம் ஆகாதவர்கள் திருமண வாய்ப்பு, திருமண காதல் கைகூடும். அதே போல மங்கள காரியங்கள் அத்தனையும் இது நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். வியாபாரம் மற்றும் தொழில நல்ல லாபங்களும் கிடைக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அப்படின்னு சொல்லும்போது 7ஆம் வீட்டுக்கு குரு பகவான் வருகிறார். உங்கள் ராசியையும் பார்ப்பார், லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். அப்பொழுது உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மை நடக்கும். வேலை இல்லாதவருக்கு நல்ல வேலை கிடைக்கும். பணவரவில எந்த குறையும் இருக்காது. தொழில் மற்றும் வியாபாரத்துல நல்ல லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு தருணம். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. தொழில் சிக்கல்கள்லாம் இருந்ததெல்லாம் இப்போ சமாளிக்கக்கூடிய திறன் ஏற்படும். தொழிலில் என்னென்ன சிக்கல் இருந்ததோ அந்த சிக்கல்கள்ல சமாளிக்கக்கூடிய திறன்கள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். வீட்டில் ஒரு சுபகாரியங்கள் நடக்க இந்த தருணம் நிறைய வாய்ப்பு உள்ளது. அதாவது சொல்லுவாங்க, சுபகாரியங்கள் மங்கள காரியங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி. அடுத்தது மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு ராஜ யோகம் கிடைக்க போகிறது. மன வரவில்லை, எந்த அதாவது பணம் வரல அப்படின்னு யாருக்கு குறை இருந்ததோ அந்த குறை அத்தனையும் இருக்காது. தொழில வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கணவன் மனைவிடைய பெரிய அன்பு, கருத்து வேறுபாடெல்லாம் விலகி அன்பு அதிகரிக்கும். புதிய முதலீடு நல்ல லாபத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு தருணம். புதிய முயற்சிகள் அத்தனையும் கைகூடும். நிதி சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்து விலகி நன்மை நடக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் விலகி குடும்பத்தில் ஒரு நன்மையை நடத்தக்கூடிய ஒரு தருணம் இப்பொழுது இருக்கு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். குரு பகவானை நல்லா வணங்குங்க. மேலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து.